بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிந்தனை. ஒருவர் கார் ஒன்று வாடகைக்கு வைத்துக்கொண்டு அதில் அன்றாட வருவாயை ஏற்படுத்தி அதன் மூலம் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருடைய காரில் ஒரு பயணி ஏறினார். அந்த பயணியை கொண்டு போய் விடக்கூடிய இடத்துல போய் விட்டுட்டு தன்னுடைய இடத்துக்கு திரும்ப அவர் காரை ஓட்டிட்டு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் பார்க்குறாரு, தன்னுடைய காருக்கு பின்னால் ஒரு பேக் இருக்குது. பேக்கை திறந்து பார்த்தா கட்டுக்கட்டாக பணம் இருக்குது. உடனே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஆக இப்போ நம்ம ஒரு பயணியை போய் விட்டுட்டு வந்தோமே, அவருடைய பேக்கில் இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர் எங்கே இறக்கி விட்டாரோ அதே இடத்துல போய் அந்த பேக்கை எடுத்து அவர்கிட்ட போய் ஒப்படைக்கிறார். உங்களுடைய பேக்கை நீங்கள் வச்சுட்டு போயிட்டியே, அதில் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது அப்படின்னு. அதனை வாங்கி கொண்ட அந்த மனிதர் சொன்னார், இது எல்லாமே டூப்ளிகேட் பணம், ஷூட்டிங் எடுக்கிறதுக்காண்டி நாங்கள் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னார். இவர் கார் ஓட்டுநர் ஒன்றும் சொல்லாமல் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டார். வந்து மனைவிட்ட சொன்னார், நடந்ததெல்லாம் சொல்லிட்டு, நான் உண்மையாக நடந்தேன், கடைசியில் பார்த்தா எனக்கு பெட்ரோல் செலவு தான் இப்போ ஆயிடுச்சு அப்படின்னா. இதனை கேட்ட அவருடைய மனைவி சொன்னாங்களாம், அப்படி இல்லை, நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் கொண்டு போய் ஒப்படைக்காமல் இருந்திருந்தால் அதை நீங்கள் எடுத்து செலவு பண்ணியிருப்பீங்க, அப்போது நீங்கள் கள்ள நோட்டை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி உங்களை சிறையில் போட்டிருப்பாங்க, உங்களுக்கு இந்த பெட்ரோல் செலவோட போச்சுல அப்படின்னு சொன்னாங்களாம். அன்பார்ந்தவர்களே, உண்மை என்றுமே ஒருத்தரை தவறான வழியின் பக்கம் கொண்டு போய் சேர்க்காது. உண்மை என்பது நம்மளுக்கு வர இருக்கக்கூடிய பெரிய ஆபத்தை விட்டு நம்மளை பாதுகாக்கும், நம்மளை நன்மையின்பால் கொண்டு போய் சேர்க்கும். பொய் சொல்கிறாங்கல்ல, பொய் சொன்ன உடனேயே அதை அவங்க ஞாபகம் வச்சுக்கிறணும். உண்மையை பேசணும், உண்மையை சொன்னோம் அப்படின்னா அதை ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. பொய் சொன்னோம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், இனி அடுத்தடுத்த ஒரு பொய் அடுத்தடுத்த பொய்களை சொல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்திவிடும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், உண்மை என்பது நன்மையின்பால் வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்தின்பால் வழிகாட்டும் என்று கூறினார்கள். அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லா ஓ கூனு மா சாதிக்கீன். ஓ ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆகவே உண்மை என்பது என்றைக்கு நம்மளுக்கு சிறந்த வழிகாட்டுதல், அது நம்மை நன்மையின்பால் கொண்டு போய் சேர்க்கும், சொர்க்கத்தில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எல்லாம் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கையை நம்மளுக்கு தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.